Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நாங்கள் family tour தான் வந்திருந்தோம். இன்றைக்கி வந்து கொச்சினில் உள்ள wonderlaக்கு தான் வந்திருந்தோம். இன்றைக்கி நாங்கள் எப்படிலாம் ட்ராவல் பண்ணோங்கிறத தான் உங்களுக்கு வீடியோவாக காட்ட போகிறேன். நாங்கள் வந்து இங்கே வர்றதுக்கு வந்து எந்த ஒரு பிளானும் பண்ணாமல் தான் வந்தோம். அதனால் நாங்கள் வந்து நிறையா மிஸ்டேக்கும் பண்ணினோம். நீங்கள் வந்து ஒரு வேளை இங்கே வர்றதா இருந்தால் என்ன மாதிரி பிளான் பண்ணிட்டு வரணுங்கிறது தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவாக காட்ட போகிறேன். நாங்கள் என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணுங்கிறதையும் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கொச்சினுக்கு வந்து ட்ரெயினில் தான் போக போகிறோம். இப்போ தான் நாங்கள் வந்து ஊர்லேருந்தே கிளம்புறோம். இப்போ வந்து வர்ற வழியில் வந்து ஆர்எம்கேபி ட்ரெஸ் கடையில் தான் இருக்கோம். இங்கே வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். எதுக்குன்னா வந்து ஒண்டர்லாக்கு உள்ளே போகும்போது பெனியன் கிளாத்து டிஷர்ட்டும் ட்ராக் பேண்ட்டு தான் போட்டுட்டு போகணும். அதனால எங்கள் மச்சானுக்கு வந்து இன்றைக்கி வந்து ட்ராக் பேண்ட் வாங்குறதுக்கு தான் இங்கே வந்தோம். இன்றைக்கி வந்து ட்ரெயின் வந்து எட்டு மணிக்கோ எட்டே காலுக்கோ சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும் போதே கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனோம். அப்புறம் இங்கே கடைக்கு வேறு வந்திருந்தோம், கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. இந்த கடையில் வந்து நாங்கள் பெனியன் கிளாத்து டிஷர்ட்டும் ட்ராக் பேண்ட்டும் பார்த்தோம். ட்ராக் பேண்ட் வந்து இல்லை, காட்டனில் தான் இருந்துச்சு. காட்டனில் வந்து போடக்கூடாது, அது வந்து தண்ணி உரியும். அதனால நம்ம பெனியன் கிளாத்தில் தான் போடணும். அதனால இந்த கடையில் வந்து பெனியன் கிளாத்தில் வந்து ட்ராக் பேண்ட் இல்லை. இந்த கடைக்கு வந்து நான் ஃபஸ்ட் டைமாக தான் வந்திருந்தேன். இந்த கடையில் வந்து எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாகவே இருந்தது. அப்படியும் சரி ட்ராக் பேண்ட் வாங்குவோன்னு மச்சான் வந்தனால தான் வந்தோம். பார்த்தோம், ட்ராக் பேண்ட் இல்லை. அந்த கடையில் உள்ளவங்களே நீங்கள் வந்து ஒண்டர்லாவிலே இருக்கும், அங்கேயே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரி நம்ம அங்கே போய் வாங்கிக்கிறோன்னு சொல்லி நாங்களும் கிளம்பியாச்சு.
மச்சாங்க ட்ரெஸ் எடுத்துருக்கேன்.
இங்க வந்து ட்ரெஸ் எடுத்தீங்களா?
ஆமா,
நம்மளாம் எடுக்க முடியாது இந்த ரேட்டுக்கு.
அவன் சொல்ற பிராண்டும் சொல்ல.
சரி ரேட்டு.
ஏ விஜி, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனா அதை போடக்கூடாதாம இவனு சொல்றானுங்க.
ஏன் போடக்கூடாது?
காட்டன்.
அறுநூறுவாய்க்கு பார்த்துருக்குல.
காட்டன் போடக்கூடாதா?
ஆஹா.
நைலான் தான் போடணுமா?
தண்ணி உறிஞ்சுன்னு சொல்லி தானே அந்த மாதிரி ட்ரெஸ் போட சொல்றாங்க. அதான் அந்த அண்ணன் சொல்றாங்க, அங்கேயே நீங்க வாங்கிக்கோங்க.
தண்ணி உரியாதது. இந்த வந்துட்டா பிரியா.
அடுத்து இப்போ வந்து நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இது வந்து திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கோம். ட்ரெயின்லேயே நாங்கள் வந்து இது வரைக்கும் போனதில்லை, இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைமாக போகிறோம். அதனால ட்ரெயினில் போவோம்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தோம். ஆனால் நாங்கள் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணவே இல்லை. நீங்கள் வந்து ஒரு வேளை போகிறதா இருந்தால் புக் பண்ணிவிட்டு வாங்க. பஸ்ஸில் போனால் எவ்வளோ டிக்கெட்டுன்னு தெரியலை. ட்ரெயினில் வந்து ஒரு ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி முப்பது ரூபா. ட்ரெயினில் வந்து பஸ்ஸை விட கம்மியாக தான் இருக்கும் ரேட்டு.
ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து எட்டரைக்கு ட்ரெயின் இருக்கும், அதில் வந்து போகணும்னு சொல்லி தான் சீக்கிரமாகவே கிளம்பணும்னு வந்தோம். ஆனால் கடைசியில் வந்து இங்கே வர்றதுக்கே ஒம்பது மணி ஆயிடுச்சு. அப்புறம் டிக்கெட் எடுத்துகிட்டு கேட்டோம், பதினொன்றரைக்கு தான் ட்ரெயின்னு சொல்லிட்டாங்க. பதினொன்றரைக்கு போனால் நம்ம வந்து அங்கே போய் சேர்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் டைமு. நீங்கள் வந்து ட்ரெயின் வந்து எத்தனை மணிக்குன்னு கேட்டுட்டு புக் பண்ணிடுங்க ஏற்கனவே, அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து சீக்கிரமாகவே வரணும்னு சொல்லி சாப்பாடெலாம் எங்கள் அக்கா வீட்டிலேயே லெமன் சோறுலாம் கிண்டிட்டு வந்தா. ஆனால் நாங்கள் வந்து இங்கே வர்றதுக்கே ஒம்பது மணி ஆயிடுச்சு. இனி வந்து ட்ரெயின் வந்து பதினொன்றரைக்கு தான். அதனால நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்லேயே வந்து உட்காந்து லெமன் சோறு வடை எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ட்ரெயினுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அப்படியே நான் வந்து கொஞ்சம் நேரம் பிளாட்ஃபார்ம்லேயே தூங்க வேற செஞ்சேன். இப்போ வந்து மணி வந்து பதினொன்று இருக்கும். இப்போ வந்து ட்ரெயின் வந்துருச்சு. இப்போ நாங்கள் வந்து எல்லோரும் ட்ரெயினில் ஏறி போய் உட்கார போகிறோம்.
எல்லாம் ஏறிட்டு.
கையில திட்டு திட்டு நான் என்ன திட்டினேன்? பேச்சு பேச்சு பிள்ளையா பத்திரமா இருந்தாலும் நீ ஒருத்தரையும் உழவு போட்டுக்க அவ்வளவு நான் என்ன திட்டினேன்? ஆனா என்ன வேற ஏதாவது சொல்லி பேசுனேனா? எதுப்பா இதை கூட பத்திரமா வைக்க முடியாதாப்பா? இதை கூட கேட்கலாமா? நல்லா தொலைச்சுக்கோப்பா. போயிட்டு போகுது. அதனால என்னமோ பத்தாயிரம் ரூபாய் தொலைச்ச மாதிரி பேசுற பையல. பத்தாயிரம் ரூபாய் காசு தானே.
டிக்கெட் வந்து புக் பண்ணாமல் வந்தனால எங்களுக்கு வந்து சீட்டு இல்லை, ரெண்டு சீட்டு தான் கிடச்சிச்சு. அதனால் நாங்கள் வந்து எல்லாருமே ஒன்றா உட்காந்துருந்தோம். இது இது புக் பண்ணிட்டு வந்திருந்தா ஆளுக்கு ஒரு சீட்டு கிடச்சிருக்கும், நல்லா படுத்துகிட்டே போகலாம். நாங்கள் வந்து பிளான் பண்ணாமல் வந்ததுனால இப்படி தான் நாங்கள் இருந்தோம். எல்லோரும் ஒரே சீட்டில் தான் உட்காந்துருந்தோம். அப்புறம் எங்கள் அக்கா மகன் வேறு டிக்கெட்டை வேறு தொலைச்சிட்டான். திரும்ப ரிட்டனில் டிக்கெட் எடுக்க வேண்டியதாயிருச்சு. ட்ரெயினில் வந்து இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைமாக போகிறோமா. ட்ரெயினில் போகிறது வந்து நல்லாவும் இருந்துச்சு, வாமிட்டிங் வராமல் நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் போரிங்காகவும் இருந்துச்சு, ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து கொச்சின் போகிறதுக்கே ரொம்ப டைம் ஆன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இப்போ வந்து விடிஞ்சிருச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. கேரளா சைடு அதனால ஃபுல்லாக மரம், பனிமூட்டம், நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்கவே.
அப்புறம் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்து ட்ரெயினில் வந்து ரொம்ப கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வந்து புக் பண்ணாமல் தானே ஏறி இருந்தோம். நிறைய பேர் வந்து எங்கள் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து தூங்குறதுக்குலாம் இடம் இல்லை, உட்காரவே இடம் இல்லாத அளவுக்கு நெருக்கி நெருக்கி தான் உட்காந்துருந்தோம். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து நான் வந்து என்னோடய வீட்டுக்காரர் மடியில் தான் உட்காந்து வந்தேன். ரொம்ப நேரமாக அஞ்சு மணிக்கு உட்கார ஆரம்பித்தது ஒரு பத்து மணி வரை உட்காந்துருந்தேன். உட்கா ஏன்னா எங்களுக்கு எய்த்தாப்பில் வந்து ஒருத்தவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்களா, அவங்களுக்கு சீட்டை கொடுத்துட்டு வேறு இடமும் இல்லை, அதோட நான் மடியிலேயே உட்காந்து வந்தேன். இப்போ நாங்கள் வந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் எர்ணாகுளத்துக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம வந்து ஒண்டர்லாக்கு போகிறதுக்கு வந்து பஸ்ஸில் போயிடலாம் ஈஸியாக. ஆட்டோலையும் போகலாம். ஆட்டோவில் போனால் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்பாங்க. அதனால நாங்கள் வந்து பஸ்ஸும் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பஸ்ஸு வந்து நமக்கு வந்து ஒண்டர்லாக்கு ஒண்டர்லா கிட்டேயே இறக்கி விட்டுருவாங்க. அதனால இப்போ நாங்கள் வந்து பஸ்ஸில் தான் போக போகிறோம். இங்கே வந்து நாங்கள் இறங்கும்போது மணி வந்து ஒம்பது ஒம்பது மணிக்கெலாம் இங்கே வந்து இறங்கியாச்சு. அப்புறம் எங்கே போகணும் எப்படி போகணும்னு சொல்லி அங்கே விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம். எங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, எங்கே போய் பஸ் ஏறணும் அப்படின்னு கொஞ்சம் நேரம் விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம். நாங்கள் இப்போ தான் இங்கே ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கோமா, அதனால கொஞ்சம் விசாரித்து விசாரித்து போகிறதுக்கே எங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு.
அது நிக்காது. அப்ப நில்லு நில்லுன்னு சொன்னா எப்படி நிக்கும்?
அவன் தான் இறங்கி வரணும் கீழே.
ஏ சும்மா யாரு?
போ, ஏறுமா, ஏறு. போ, இப்படி.
நில்லுங்க சித்தி, சும்மா போங்க, போய் நில்லுங்க.
சும்மா போங்க.
ஆ. காலை வைங்க. கீழே படிக்கு, கீழே ஆளுக்கு ஒரு படியில இருந்துக்கங்க.
போ.
ஏறு.
இது என்ன தூக்கமா? ஐயோ, வீடியோ.
ஏ, ஏ, அதான் போவோம், நடந்து போறாங்க. இந்தா இப்படி வச்சா கூட போதும்.
எனக்கு வந்து இந்த எக்ஸலேட்டரில் ஏறுறதுக்கே ரொம்ப பயம். கடைசியில் ரியாஸ்னி கையை பிடிச்சிட்டு தான் ஏறினேன். எங்கே போனாலுமே இதில் ஏறவே மாட்டேன். எல்லாருமே இதில் தான் ஏறி போனாங்களா, அதனால நானும் ரியாஸ்னி கையை பிடிச்சிட்டே ஏறி வந்தோம். அப்புறம் எங்கே போகணும் எப்படி போகணும்னு தெரியாமல் கொஞ்ச நேரம் அங்கே எங்கேயும் சுற்றிட்டு இருந்தோம். நீங்கள் போகிறதா இருந்தால் அங்கே பக்கத்தில் வந்து யார்கிட்டயாவது கேளுங்க, எங்கே எங்கே பஸ் ஸ்டாப் இருக்குது, எப்படி போகணும்னு கேட்டு போங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் அலைஞ்சிட்டு அப்புறமா தான் போனோம்.
ரெண்டு பாவம் இருக்கு. இதா? இதான் ரெண்டு பாவம் இருக்குங்க. ஆமா.
ஆமா, எங்க போறீங்க?
லேசா சரியா சொல்லி சமாளிக்காம அந்த சைடுல இருந்து இந்த சைடுக்கு வந்திருக்கோம். இத வந்து முதல்ல இங்க வச்சு சொல்லிருக்கணும்ல.
அவங்க ஓடி வந்துட்டு ஐயோ.
அப்படிலாம் கிடையாது. நீ எப்ப இப்ப என்ன செய்யணும், இங்கிட்டு தான் போகணும்னு சொல்லிருக்கணும். சொல்லாத அளவுக்கு வந்து
இப்போ வந்து நாங்கள் இருக்கிறது வந்து எர்ணாகுளம் தான், ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு போக போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போக போகிறோம். பஸ் ஸ்டாண்டுமே எங்கே இருக்குன்னு தெரியல. அப்புறம் வந்து விசா வந்து ஒருத்தவங்கள்ட்ட கேட்டால் எங்கே இருக்குன்ட்டு. அப்புறம் அவங்க வழி சொல்லியும் நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நடக்க ஆரம்பித்தோம். பஸ் ஸ்டாண்டும் வந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்தில் தான் இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்.
அவங்களுக்கு ஒரு வடை வாங்கிட்டு வா.
பின்னாடி எலி வருதா முன்னாடி எலி வருதா?
அப்புறம் போகிற வழியில் வந்து டீ கடையில் வந்து டீ எல்லாமே குடிச்சிட்டு இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம். அப்புறம் நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியிலேயே ஒரு பஸ்ஸு நின்றுச்சு. அங் அந்த டிரைவர் வந்து கேட்டார், நீங்கள் ஒண்டர்லாக்கா போக போகிறீங்கன்னு. அப்புறம் ஆமாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பஸ்ஸில் ஏறியாச்சு.
அவர் கேட்டாரு ஒண்டர்லா வான்னு. இவரு மண்டை ஆட்டுறாரு.
யாரு?
என் வீட்டுல உள்ளவர் தான்.
இந்த பஸ்ஸில் வந்து டிக்கெட் வந்து இருபத்தி மூணு ரூபா ஒரு ஆளுக்கு. இதில் ஏறினமாக்கும் நமக்கு வந்து ஒண்டர்லா வாசல்லே வந்து இறக்கி விட்டுறாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து ஒண்டர்லாக்கு வந்தாச்சு. ஒண்டர்லா வாசல்லே இறக்கி விட்டுட்டாங்க. நாங்கள் வந்த உடனே இப்போ வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸு தான் எடுக்க போகிறோம். இங்கே ஒண்டர்லாக்கு எய்த்தாப்லேயே நிறைய கடைகள் இருக்குது. அந்த கடைகள்லேயே வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸு வாங்கிக்கலாம். நூறுரூபாலேருந்து இரநூறுபா முந்நூறுபான்னு ட்ரெஸ் வந்து ரேட்டில் இருக்குது. நமக்கு வந்து கம்மி ரேட்டு வேணாலும் வாங்கிக்கிடலாம். ஒண்டர்லாக்கு உள்ளேனா வந்து நமக்கு வந்து ரேட்டு வந்து கூட தான் விற்கிறாங்க. அதனால நீங்கள் வாங்கும்போது வந்து வெளியிலேயே வாங்கிட்டு போயிருங்க. நாங்கள் வந்து இந்த பெனியன் வந்து ஒரு பெனியன் வந்து இரநூறுபான்னு வாங்கினோம். அப்புறம் ட்ராக் பேண்ட்டு வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபான்னு இருந்துச்சு, அது வாங்கினோம்.
பதினெட்டு எடுங்க. அவன் விஸ்வாக்கே இருபது.
இங்கே வந்து லேடிஸ் வந்து சுடிதார் போட்டுட்டு போகலாம்னு நினச்சோம்.
இன்னொன்னு
லேடிஸும் போடக்கூடாதான், எல்லாருமே இந்த மாதிரி கிளாத்து தான் போடணுமா. அதனால நாங்கள் வந்து எங்களுக்கும் எடுத்தோம்.
உங்களுக்கு சைஸ் கிடையாது. சைஸை குறைங்க எங்க போனாலும். இல்லையா? இல்லன்ட்டாரு.
பெனியன் தானே இது, என்ன செய்யுது? ஒன்றும் செய்யாதுல.
ஆமா,
ஆமா, ஒன்றும் செய்யாது.
இதுல பெரிய சைஸ் எவ்வளவு இருக்கு?
இதே லூஸா இருக்கு அவனுக்கு. போல் நல்லா தான் இருக்கு.
உனக்கு பிடிச்சிருந்தா எடு.
சித்தப்பாக்கு எந்த சைஸை கொடு, இது பெருசா இருக்கு. இது
சும்மா கட் ஷர்ட் மாதிரி போடுவாங்களே.
பதினெட்டு தான் பெருசா இருக்கு.
பதினெட்டு வந்து கரெக்டா இருக்குமா? ஆனா அவன் என்ன சொல்றாருன்னா சைஸ் கம் லென்த் கம்மியா இருக்குமா, நீளம் இருக்காதான். ஏ போட்டு பாருங்க, ஒன்று பதினெட்டு எடுத்து பிடிச்சிருந்தா எடுங்க, இல்லைன்னா இந்த போடுற பாருங்க செல்வா பதினெட்டு.
சரி, ஆமா வேண்டாம், அவனுக்கு லென்த் இல்லை. நீங்க இது பெருசே போடுங்க.
இத்தனை போடுற மாதிரி இருக்கு. லூசா இருந்தாலும் பரவாயில்ல, இருபது எடு.
ஏ கொஞ்சம் கட்டையா இருந்தா இருக்குமா, பெருசா இருக்கட்டும்.
ஆ அதைத்தான் இருபது அவன் சொல்றான்ல கரெக்டா அந்த பையன்.
ஆ கட்டையா இருக்கு, வேண்டாம், லூஸா இருந்தா
இருபது தான் எடுங்க.
இருபது எடு, இருபது எடு.
நல்லா இருக்கும்.
நானே இருபத்தி ரெண்டு எடுத்திருக்கேன்.
லூஸா எடுங்க.
காணுமா?
அடுத்து இப்போ வந்து நாங்கள் ஒண்டர்லாக்கு வந்தாச்சு. இனி வந்து நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும். அதுக்கு வந்து த தனியாக வந்து பஸ்ஸு இருக்குது. அது வந்து நமக்கு ஃப்ரீ தான். அதில் ஏற்றிட்டு போய் உள்ளே விடுவாங்க. என்ட்ரன்ஸில் வந்து நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்கலை. நாங்கள் ஆர்வத்தில் சீக்கிரமாக உள்ளே போகணும், சீக்கிரமாக கேம்ஸ் விளாடணும்னு சொல்லியே ஆர்வத்தில் எதுவுமே ஃபோட்டோஸே எடுக்கலை. நிறைய ஃபோட்டோஸை மிஸ் பண்ணிட்டோம். ஃபோட்டோஸே சுத்தமாக எடுக்கலை. நாங்கள் ஃபுல்லாக விள கேம்ஸ் விளையாடணுங்கிற ஆர்வத்திலே இருந்தோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துருங்க, அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வரும்போது வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கவே முடியாது. இருட்டிட்டுனா எல்லாம் இருட்டாகவும் இருக்கும், எடுக்கவும் முடியாது. நிறையா பிளேஸ் இருக்குது ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு. நாங்கள் வந்து எதுலேயுமே ஃபோட்டோஸ் எடுக்கலை. ஃபாஸ்ட்டாக வண்டியில் ஏறி உள்ளே போகணுங்கிற ஆர்வத்திலேயே நாங்கள் ஏறியாச்சு. வந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எந்த ஃபோட்டோஸுமே எடுக்கலை. அடுத்து வந்து இப்போ பஸ்லேருந்து நாங்கள் உள்ளே வந்தாச்சு. இதுதான் ஒண்டர்லாக்கு போகிறது. உள்ளக்க டிக்கெட் கொடுத்துட்டு நம்ம உள்ளே போக வேண்டியதுதான்.
அடுத்து வந்து உள்ளே வந்து நிறைய விதமான கேம்ஸ் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் என்னெல்லாம் கேம்ஸ் விளையாண்டோம், என்ன மாதிரிலாம் இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.